இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 30 முதல் 34 முடிய. அக்காலத்தில் திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தாங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள். அவர் அவர்களிடம், நீங்கள் பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்று சற்று ஓய்வெடுங்கள் என்றார். ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாயிருந்ததால் உண்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை. அவ்வாறே அவர்கள் படகேறி பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஓர் இடத்திற்கு சென்றார்கள். அவர்கள் புறப்பட்டு போவதை மக்கள் பார்த்தார்கள். பலர் அவர்களை இன்னார் என்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களிலிருந்தும் கால்நடையாகவே கூட்டமாய் ஓடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர். அவர் கரையில் இறங்கிய போது பெரும் திரளான மக்களை கண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் இருந்ததால் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், இருவர் இருவராக ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை நற்செய்தி அறிவிக்க அனுப்பி வைத்திருந்தார். அவர்களெல்லாம் திரும்ப வந்து ஆண்டவர் இயேசுவிடத்தில் தாங்கள் கற்பித்தவை குறித்து சொல்லுகிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் இயேசு அவர்களை பாலை நிலத்தில் சற்று ஓய்வு எடுக்க சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, ஓய்வு என்பது நமக்கு தேவையான ஒன்றாயிருக்கிறது. மிக அருமையான ஒரு காரியம். அது எல்லோருக்கும் தேவையான ஒன்று. எனவேதான் படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் 6 நாட்களில் உலகை உண்டாக்கி 7ஆம் நாளில் ஓய்ந்திருந்தார் என்று அந்த ஓய்வு நாளை குறித்து, அதனுடைய முக்கியத்துவத்தை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்று நாமும் ஏதாவது ஒன்றை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம்.
குழந்தையாய் பிறந்து வளர்ந்து படிப்பு படிப்பு என்று நாம் கல்வியை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். பின்பு கல்வியை முடித்த பின்பாக வேலை வாய்ப்பு தேடி அலைகிறோம். திருமணம், பிள்ளைகளை பெற்றெடுப்பது, அடுத்தபடியாக அந்த பிள்ளைகளுடைய திருமணம் என்று நம்முடைய வாழ்க்கையை ஓடிக்கொண்டே, நாம் வாழ்க்கையில ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இந்த நிலையில்தான் ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நமக்கு சொல்லுகிறார், நீங்கள் சற்று ஓய்வு எடுங்கள். பாலை நிலத்தில் தனிமையான ஒரு இடத்தில் சற்று ஓய்வு எடுங்கள். ஓடிக்கொண்டே இருக்க தேவையில்லை, நாம் ஓய்வு எடுக்கவும் வேண்டும். குடும்பத்திற்காக ஓய்வே எடுக்காமல் ஞாயிற்றுக்கிழமையில் கூட நாம் வேலைக்கு சென்று குடும்பத்தினுடைய நிலை சூழல் காரணமாக நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம், உழைத்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு காலத்திலே நாம் நம்முடைய உடல்நிலையை கெடுத்து நோயாய் அதை மாற்றிவிட்டோம் என்று சொன்னால் நாம் ஓடி ஓடி உழைத்து என்ன பயன்? சுவர் இருந்தால்தானே சித்திரம் வரைய முடியும். உடல் நலம் தானே மேலான செல்வம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்கிறார்கள். எனவே நம்முடைய உடலுக்கு ஓய்வு தேவை, உடற்பயிற்சி தேவை. நாம் ஆரோக்கியமாக இருந்தால்தான், உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால்தான் நாம் நம்முடைய குடும்பத்திற்காக, திருச்சபைக்காக, இந்த நாட்டிற்காக நாம் உழைக்க முடியும். எனவே ஓய்வினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து ஆண்டவரே நமக்கு அதை சொல்லிக் கொடுக்கிறார், விவிலியமே அதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஓய்வுக்கென்று நாம் நேரத்தை செலவிடுவோம். அதே வேளையிலே எப்பொழுதும் ஓய்வு எடுத்துக்கொண்டே, குறைந்த வேலை செய்து கொண்டு அதிக ஓய்வு எடுத்துக்கொண்டே இருப்பதும் தவறான ஒன்று. பவுலடியார் சொல்லுகிறார், உழைக்காதவன் உண்ணலாகாது, உழைக்காமல் நாம் உண்பதற்கு தகுதியற்றவர்கள் என்று சொல்லுகிறார். ஆமன்பிற்குரியவர்களே, நாம் உழைக்க வேண்டும். இதோ கடவுள் உங்களுக்கென்று ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார், ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், அல்லது அழைத்தல் வாழ்க்கையிலே ஒரு பொறுப்பை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால், நீங்கள் அந்த பொறுப்பை உணர்ந்து இந்த கொடுக்கப்பட்ட பொறுப்பிற்கு ஏற்றாற் போல நீங்கள் உழைக்க வேண்டும். அப்படி உழைக்கிற பொழுது சரியான தேவையான நேரங்களிலே ஓய்வும் எடுக்க வேண்டும்.
கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பை தவறாக பயன்படுத்திவிட்டு எப்பொழுதுமே ஓய்வெடுத்து கொண்டே வேலை செய்யாமல் சோம்பேறியாக இருப்பதும் தவறான ஒன்று. இதோ ஆண்டவர் இயேசுடைய சீடர்கள் அவர் சொன்னவாறே வேலையை செய்து முடிக்கிறார்கள். அதன் பின்பு வந்து தாங்கள் என்னென்ன செய்தோம் என்பதை சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு உண்பதற்கு கூட நேரமில்லை என்பதை உணர்ந்த ஆண்டவர் இயேசுதான் அவர்களை ஓய்வு எடுக்க சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் முதலில் உழைக்க வேண்டும். அந்த உழைப்பிற்கு ஏற்றாறு போல நாம் ஓய்வும் எடுக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளிலே நாம் ஓய்வு எடுத்து அந்த நாளிலே நாம் திருப்பலிக்கு சென்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிற பொழுது, வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதத்திற்காய் ஜெபிக்கிற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதமானதாக இருக்கும். இன்று எத்தனையோ நபர்களை நான் பார்க்கிறேன், ஞாயிற்றுக்கிழமைகளில் தவறாமல் குடும்பமாக இணைந்து திருப்பலிக்கு வருகிறார்கள். அந்த குடும்பங்களில் எவ்வளவுதான் பிரச்சனைகளில் இருந்தாலும் ஒற்றுமை நிலைத்திருக்கும், அன்பு நிலைத்திருக்கும். நான் உறுதியாக சொல்கிறேன், ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகள், அவருக்கு நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகள் நிச்சயமாக அருள் ஆசீர்வாதங்களால் நிரப்பப்பட்டவர்களாய் இருப்பார்கள். அவர்களால் அன்பு செய்ய முடியும், மன்னிக்க முடியும், பிறருக்கு உதவி செய்ய முடியும். இவற்றையெல்லாம் செய்கிற பொழுது குடும்ப வாழ்க்கையினுடைய சிக்கல்கள் எல்லாம் பெரிதாய் தெரியாது. இந்த சின்ன சின்ன சண்டைகளெல்லாம் மாறி போய்விடும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, மனிதனுக்கு ஓய்வு தேவை. அந்த ஓய்வு நாளிலே கடந்த வாரத்தை அல்லது கடந்த நாட்களை, கடந்த செயல்களை குறித்து நாம் சிந்தித்து பார்த்து நம்மை சரி செய்து கொள்ள பயன்படுத்தி கொள்ளலாம். ஆண்டவருக்கு நன்றி சொல்ல பயன்படுத்தலாம். இன்னுமாக உறவுகளை சந்திப்பதற்கு பயன்படுத்தலாம். எனவே ஓய்வு நாளை சரியாக பயன்படுத்துங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளே, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களே, உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ உம்முடைய சீடர்களை ஓய்வு எடுக்கச் சொன்னீரே, இதோ நாங்களும் உழைத்து குடும்பத்திற்காய், திருச்சபைக்காய், இந்த தேசத்திற்காய் உழைத்து சரியான நேரங்களிலே ஓய்வு எடுக்கும்படியான புரிதலை நீர் எங்களுக்கு தாரும். எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகத்தை தாரும் ஆண்டவரே. நோய்களிலிருந்து, பாவ அடிமைத்தனங்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே நீர் எங்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தையும் நீர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. இவர்களுடைய தேவைகளை எல்லாம் உம்முடைய திருவுளத்தின்படி நீர் சரியான நேரத்திலே கொடுப்பீராக. இதோ அரசு பொது தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இந்த தேர்வை அணுகும்படியாய் நீர் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. உம்முடைய ஞானத்தினால் இவர்களை நிரப்பும் ஆண்டவரே. நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து அற்புதமாய் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீர் எங்களை வழி நடத்தியருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் எங்களுக்கு அமைவதாக ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், எங்களுடைய தொழிலை ஆசீர்வதியும், எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. விண்ணகமே எங்கள் தாய்நாடு என்பதை உணர்ந்து அந்த விண்ணகத்தை நோக்கிய இந்த பயணத்திலே நாங்கள் உம்முடைய அன்பை வாழ்ந்து காட்ட, ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்ய, ஆறுதலாய் இருக்க நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.